கமல் ஆயுர்வேத சிகிச்சை நிலையம் கடந்த 12 வருடங்களாக சூரிச், பாசல் மாநிலங்களில் இந்தியாவின் கேரள ஆயுர்வேத முறைப்படி இயற்கை மூலிகை தைலங்கள் மூலம் சிறந்த முறையில் சிகிச்சை வழங்குகிறோம். சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்புறுதி ஊடாக செலுத்தும் வசதி உண்டு. மேலதிக விவரங்களுக்கு அழையுங்கள் 076 380 46 74. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்.
வணக்கம். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளை வாசிப்பது தேவா மதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் புகலிடம் கோருபவர்களின் எண்ணிக்கையில் வீழ்ச்சி. பிரான்சிலிருந்து வந்த 50 கேரவன்களை தடுத்து நிறுத்திய சுவிட்சர்லாந்து போலீசார். அமெரிக்காவுக்கு செல்வதற்கு விரும்பாத சுவிஸ் மக்கள், புதிய ஆய்வில் தகவல். ஆஸ்திரியாவை நோக்கி படைகளுடன் சென்ற சுவிஸ் இராணுவத்தினர். சுவிட்சர்லாந்தில் அதிக இனிப்பு சாப்பிடுவதை தடுக்க வரி விதிப்பு யோசனை. திருமணமான தம்பதிகளுக்கு சிறந்த நாடாக சுவிட்சர்லாந்து தெரிவு. சுவிட்சர்லாந்திலிருந்து இம்முறை இலங்கை செல்பவர்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. இலங்கைக்கான விமான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள ஆயிரக்கணக்கில் அள்ளி வீச தேவையில்லை. ஜூலை முதல் ஆகஸ்ட் வரை இ-ஃபிளை நிறுவனத்தாரின் அதிரடி சலுகையில் இணைந்து வெறும் 850 பிராங்குகளில் இருந்து டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள். கண்ணை மூடிக்கொண்டு விண்ணில் பறக்க நீங்க ரெடியா? கையிருப்பு உள்ளவரை மட்டுமே. தொடர்புகளுக்கு 044666 06 06.
சுவிட்சர்லாந்தில் ஆயுள் காப்புறுதி, மருத்துவ காப்புறுதி, வாகன காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி, வீட்டு காப்புறுதி என அனைத்து விதமான காப்புறுதிகளை பெற்றுக்கொள்ள குறுகிய காலத்தில் மக்கள் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான ஒம்னி சர்வீஸை நாடுங்கள். நம்பிக்கையானதும் அன்பானதுமான வாடிக்கையாளர் சேவை. இலவச ஆலோசனைகளுக்கு இப்போதே அழையுங்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள். செவ்வாய்க்கிழமை மாலை கிரவுண்டன் மாகாணத்தின் கூரில் ஒரு துயர சம்பவம் நிகழ்ந்தது. பெண்ணொருவர் பிளவுசூர் ஆற்றில் விழுந்து கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் தொலைவில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளார். 36 வயதுடைய குறித்த பெண் ரைன் நதியில் சேர்வதற்கு முன்பு மீட்கப்பட்டுள்ளார். மீட்கப்பட்ட பெண் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதும் அங்கு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சம்பவம் பற்றி மேலும் தெரிய வருகையில், கிரவுண்டன் கண்டோனல் காவல்துறையினரின் கூற்றுப்படி இரவு 8:45 மணிக்கு சற்று முன்பு அவசர அழைப்பு ஒன்று வந்தது. ரேகா ஹெலிகாப்டர் குழுவினர் பிளவுசூர் ரைனில் இணையும் இடத்திலிருந்து சுமார் 800 மீட்டர் தொலைவில் அந்த பெண்ணை கண்டுபிடிக்க முடிந்தது. கூர் நகராட்சி காவல்துறை அதிகாரிகள் அவளை அணுகி மீட்பு முயற்சிகளை தொடங்கினர். கூர் தீயணைப்புத் துறையினர் வான்வழி ஏணிகளை பயன்படுத்தி அந்த பெண்ணை கால்வாயிலிருந்து வெளியே மீட்டெடுத்தனர். துணை மருத்துவர்கள் உயிர்காக்கும் நடவடிக்கைகளை தொடர்ந்தனர் மற்றும் ஆம்புலன்ஸ் மூலம் கிரவுண்டன் கண்டோனல் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். துரதிருஷ்டவசமாக அனைத்து முயற்சிகளையும் மீறி சிறிது நேரத்திலேயே குறித்த பெண் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்கா எப்போதும் சுவிஸ் சுற்றுலா பயணிகளுக்கு பிரபலமான இடமாக இருந்து வருகிறது. ஆனால் ஒரு புதிய கணக்கெடுப்பு ஆர்வம் குறைந்து வருவதாக காட்டுகிறது. முக்கியமாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் அண்மைய அதிரடி நடவடிக்கைகள் காரணமாக சுவிட்சர்லாந்து மக்களுக்கு இவ்வாறு அமெரிக்கா செல்வதற்கான விருப்பம் குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. டாமீடியா ஊடகக் குழுவால் நடத்தப்பட்ட இந்த ஆய்வில் சுவிட்சர்லாந்தில் 35,000க்கும் மேற்பட்டவர்களிடம் அவர்களின் பயண திட்டங்கள் குறித்து கேட்கப்பட்டது. சுமார் 77% பேர் அமெரிக்காவுக்கு பயணம் செய்ய போவதில்லை எனவும் அல்லது ட்ரம்ப் நிர்வாகம் காரணமாக அதை பற்றி இருமுறை யோசிக்க வேண்டும் எனவும் கூறியுள்ளனர். 22% பேர் மட்டுமே இன்னும் செல்ல விருப்பம் இருப்பதாக தெரிவித்துள்ளனர். இளைஞர்கள் வருகைக்கு அதிகம் விருப்பம் கொண்டுள்ளனர். அமெரிக்காவிற்கு இன்னும் பயணம் செய்வதாக கூறியவர்களில் 40% பேர் 18 முதல் 35 வயதுக்கு உட்பட்டவர்கள். ஆனால் 65 வயது மற்றும் அதற்கு மேற்பட்டவர்களில் 8% பேர் மட்டுமே அமெரிக்காவுக்கு செல்ல விருப்பம் தெரிவித்துள்ளனர். பயணத் தேர்வுகளில் அரசியல் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை இந்த ஆய்வு காட்டுகிறது. அமெரிக்காவுக்கு செல்வது பாதுகாப்பானதாக இருந்தாலும் இப்போது பலர் வித்தியாசமாக சிந்திக்கிறார்கள் என்பதை இந்த ஆய்வு சுட்டிக்காட்டியுள்ளது. வியாழக்கிழமை பிரான்சிலிருந்து 45க்கும் மேற்பட்ட கேரவன்களில் பயணித்த சுமார் 180 பேர் வலாய்ஸ் மாகாணத்தில் போலீசாரால் தடுத்து நிறுத்தப்பட்டதை அடுத்து வேவி மற்றும் மார்டிக்னி இடையேயான A9 motor பாதையில் போக்குவரத்து பெரிதும் பாதிக்கப்பட்டது. ஒரு பயண சமூகத்தைச் சேர்ந்ததாக கருதப்படும் இந்த குழு கெம்பல் நகரத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தது. அங்கு அவர்கள் உள்ளூர் முகாம் தளத்தில் தங்க ஏற்பாடு செய்ததாக குறிப்பிட்டனர். இருப்பினும் கேம்பலில் உள்ள நகராட்சி அதிகாரிகள் இதை மறுத்து அத்தகைய ஒப்பந்தம் எதுவும் இல்லை என்று கூறி குழுவினுடைய நுழைவை மறுத்தனர். முகாம் இருக்கும் தளத்தை நோக்கி குழு தொடர்ந்த போது போலீசார் வாகன தொடரணியை நெடுஞ்சாலையிலிருந்து திருப்பிவிட முயற்சிகளை மேற்கொண்டனர். ஆனால் அந்த முயற்சிகள் தோல்வியடைந்தன. இதற்கு பதிலளிக்கும் விதமாக வலாய்ஸ் கண்டோனல் போலீசார் பிளான் கோப்ரா என்று அழைக்கப்படும் ஒரு சிறப்பு தலையீட்டு போலீசார் நடவடிக்கையினை மேற்கொண்டனர். இந்த திட்டத்தின் கீழ் பயணிகளை நேரடியாக மோட்டார் பாதையில் நிறுத்த சுமார் 200 போலீஸ் அதிகாரிகள் நிறுத்தப்பட்டனர். A9 பாதை தற்காலிகமாக தடுக்கப்பட வேண்டியிருந்தது. மேலும் போக்குவரத்திற்கு அருகிலுள்ள கண்டோனல் சாலைகளில் திருப்பிவிடப்பட்டது. இதனால் பிராந்தியத்தில் பல்வேறு போக்குவரத்து தாமதங்கள் ஏற்பட்டன. பயணிகளுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே சில மணி நேர பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு அந்த குழு அப்பகுதியை விட்டு அமைதியாக நகர்ந்து சென்றது. இறுதியில் அவர்கள் முன்பு தங்கியிருந்த நியூ செட்டல் மாகாணத்திற்கு திரும்பினர். பொது பாதுகாப்பை உறுதி செய்வதும் மோதல்களை தவிர்ப்பதும் தங்கள் முக்கிய அக்கறை என்று காவல்துறை வலியுறுத்தியுள்ளது. வன்முறை அல்லது கைது நடவடிக்கைகள் இல்லாமல் நிலைமை சுமூகமாக தீர்க்கப்பட்டதை போலீசார் உறுதி செய்தனர்.
ஆஸ்திரேலிய ஒப்பீட்டு வலைத்தளமான கம்பேர் the market நடத்திய புதிய ஆய்வின்படி திருமணமான தம்பதிகளுக்கு உலகின் சிறந்த நாடாக சுவிட்சர்லாந்து பெயரிடப்பட்டுள்ளது. இந்த அறிக்கை 30 நாடுகளை பார்த்து மக்கள் எவ்வளவு அடிக்கடி திருமணம் செய்து கொள்ளுகிறார்கள், விவாகரத்து செய்கிறார்கள், சராசரி ஆயுட்காலம், ஒட்டுமொத்த மகிழ்ச்சி போன்ற காரணிகளின் அடிப்படையில் அவற்றை தரவரிசைப்படுத்தியுள்ளது. சுவிட்சர்லாந்து முதலிடத்தில் உள்ளமைக்கு ஒரு முக்கிய காரணமும் உள்ளது. சுவிட்சர்லாந்து முதலிடத்தில் உள்ளமைக்கு முக்கிய காரணமாக ஆயுட்காலம் பார்க்கப்படுகிறது. சுவிஸ் தம்பதிகள் சராசரியாக 83.5 ஆண்டுகள் வாழ்வதாக தெரிவிக்கப்படுகிறது. ஐரோப்பாவின் பிற பகுதிகளுடன் ஒப்பிடும்போது இந்த நாடு ஒப்பீட்டளவில் அதிக திருமண விகிதத்தை கொண்டுள்ளது. மேலும் இது உலக மகிழ்ச்சியான நாடுகளின் பட்டியலில் தொடர்ந்து உயர்ந்த இடத்தில் உள்ளது. உண்மையில் இது மகிழ்ச்சிக்கு உலகளவில் 6வது இடத்தை பிடித்துள்ளது. வெவ்வேறு பகுதிகளில் இந்த நேர்மறையான மதிப்பெண்கள் சேர்த்து மகிழ்ச்சியான மற்றும் நிலையான வாழ்க்கையை ஒன்றாக தேடும் தம்பதிகளுக்கு சுவிட்சர்லாந்தை சிறந்த ஆல்ரவுண்டர் நாடாக ஆக்கியுள்ளது. இந்த ஆய்வு ஆழமாக அறிவியல் பூர்வமாக இல்லாவிட்டாலும் திருமண வாழ்க்கைக்கு எந்த நாடுகள் சிறந்த நிலைமைகளை வழங்குகின்றன என்பது பற்றிய ஒரு லேசான பார்வையினை எமக்கு வழங்குகிறது. பலருக்கு நீண்ட ஆயுள், மகிழ்ச்சி மற்றும் உறவு நிலைத்தன்மை ஆகியவை முக்கியம். மேலும் சுவிட்சர்லாந்து அதன் அனைத்து விடயங்களுடன் சரியாக ஒத்துப்போகின்றமை இந்த ஆய்வுகளின் மூலம் தெரிய வந்துள்ளது. அமெரிக்காவின் புதிய வரி விதிப்பு நடவடிக்கைகள் சுவிட்சர்லாந்தின் பொருளாதாரத்தை கடுமையாக பாதிக்கக்கூடியவை என்றாலும் முழுமையான பொருளாதார சரிவு ஏற்படாது என அரசாங்கம் தெரிவித்துள்ளது. மார்ச் 12ஆம் தேதி முதல் அமெரிக்கா அலுமினியம் மற்றும் ஸ்டீல் தயாரிப்புகளுக்கு 25% வரி விதித்து அதற்கு பிறகு ஏப்ரல் 3ஆம் தேதி முதல் கார்கள் மீது கூடுதலாக 25% வரி விதித்துள்ளது. மேலும் ஏப்ரல் 5ஆம் தேதி முதல் உலக நாடுகளிலிருந்து இறக்குமதியாகும் பெரும்பாலான பொருட்களுக்கு கூடுதல் 10% ஒரே மாதிரி வரி அமுல்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் சுவிட்சர்லாந்து உள்ளிட்ட சில நாடுகளுக்கு ஏப்ரல் 9ஆம் தேதியன்று அறிவிக்கப்பட்டிருந்த 21% கூடுதல் வரி தீர்மானங்கள் நடைமுறைக்கு வந்த சில நாட்கள் கழித்து 90 நாட்களுக்கு இடைநிறுத்தம் செய்யப்பட்டது. சுவிட்சர்லாந்தின் பொருளாதார வளர்ச்சிக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறித்து அரசாங்கம் தற்போது ஆய்வுகளை நடாத்தியுள்ளது. துல்லியமான கணிப்புகளை வழங்க இயலாத அளவுக்கு நிலைமை மிக அதிகமான மாற்றங்களை எதிர்கொள்கிறது என அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் தற்போதைய நிலையில் சுவிட்சர்லாந்து மற்ற நாடுகளை விட மேலும் மோசமாக பாதிக்கப்படவில்லை என்று அரசாங்கம் வலியுறுத்தியுள்ளது. உலக பொருளாதாரத்தில் வீழ்ச்சி மற்றும் நாணய மதிப்பின் கடுமையான ஏற்ற இறக்கங்கள் ஆகியவை பொதுவான பின்விளைவுகளாக எதிர்பார்க்கப்படுவதாகவும் 2025ஆம் ஆண்டிற்கான உள்நாட்டு மொத்த உற்பத்தி 1.4% வளர்ச்சி என கணிக்கப்பட்டிருந்தாலும் அதில் குறைவு ஏற்படக்கூடும் என அரசாங்கம் தெரிவித்துள்ளது. தற்காலிகமாக வேலை இழப்பை சமாளிக்க குறுகிய கால வேலை நிவாரணம் என்ற திட்டத்தின் மூலம் தொழிலாளர்களுக்கு உதவ அரசு தயாராகி வருகிறது. புதிய வரி விதிப்புகளால் நேரடியாகவோ மறைமுகமாகவோ பாதிக்கப்படும் நிறுவனங்கள் ILR நிவாரணத்திற்காக தகுதி பெறும் என்று தொழில்துறை செயலகம் அறிவித்துள்ளது.
சுவிட்சர்லாந்திலிருந்து சுமார் 1000 இராணுவ வீரர்கள் தற்போது ஆஸ்திரியாவில் கூட்டு பயிற்சியில் பங்கேற்க தயாராகி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. தரைப்படைகள் மற்றும் டாங்கிகள் போன்ற கவச வாகனங்கள் உட்பட பெரிய அளவிலான நடவடிக்கைகளில் அவர்கள் வரும் வாரங்களில் ஆஸ்திரியா மற்றும் ஜெர்மன் துருப்புகளுடன் இணைந்து கூட்டு பயிற்சிகளில் ஈடுபடுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. லோயர் ஆஸ்திரியாவில் உள்ள ஒரு சிறப்பு பகுதியில் பயிற்சிகள் நடைபெறும். சுவிட்சர்லாந்தில் இல்லாத யதார்த்தமான பயிற்சி நிலைமைகளை இது வழங்குவதால் இந்த இடம் தேர்வு செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எடுத்துக்காட்டாக ஆஸ்திரியாவில் உள்ள நிலப்பரப்பு மற்றும் இடம் வீரர்கள் நீண்ட தூரத்திற்கு பெரிய துருப்புகளுடன் நகர்வுகளை மேற்கொள்ளவும் பீரங்கி டாங்கி நடவடிக்கைகள் பயிற்சி செய்யவும் அனுமதிக்கிறது. இடம் மற்றும் சுற்றுச்சூழல் கட்டுப்பாடுகள் காரணமாக உள்நாட்டில் இவ்வாறான பயிற்சிகளை மேற்கொள்வது கடினம். சுவிட்சர்லாந்திற்கும் அதன் அண்டைய நாடுகளுக்கும் இடையேயான ஒத்துழைப்பை வளர்ப்பதற்கும் சுவிஸ் ஆயுதப்படைகளின் திறன்கள் மற்றும் தயார் நிலையை மேம்படுத்துவதற்கும் இந்த வகையான எல்லை தாண்டிய பயிற்சி முக்கியமானது. வெளிநாட்டு கூட்டாளிகளுடன் பணிபுரியும் சுவிஸ் துருப்புகள் சர்வதேச இராணுவ தரநிலைகள் மற்றும் நடைமுறைகளில் அனுபவத்தை பெற இது உதவுகிறது. இருப்பினும் வெளிநாட்டில் இந்த பயிற்சி அதிக செலவுகளை ஏற்படுத்துகிறது. சுவிஸ் இராணுவத்தின் கூற்றுப்படி இந்த நடவடிக்கைக்கு சுவிட்சர்லாந்தில் நடைபெறும் இதே போன்ற பயிற்சியை விட 3.8 மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் அதிகம் செலவாகும் என தெரிவிக்கிறது. இதில் உபகரணங்கள் மற்றும் வீரர்களை கொண்டு செல்வதற்கான செலவு, அத்துடன் ஆஸ்திரியாவில் தங்குமிடம் மற்றும் தளவாட ஆதரவு ஆகியவை அடங்கும். வெளிநாட்டு பயிற்சி பணிகளில் சுவிஸ் இராணுவம் பங்கேற்பது கட்டாயமில்லை. எனினும் நாட்டிற்கு வெளியே பயிற்சிகளில் பங்கேற்கும் அனைத்து வீரர்களும் தன்னார்வ அடிப்படையில் அவ்வாறு செய்வதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்து ஒரு நடுநிலை நாடாகவே உள்ளது மற்றும் இராணுவ கூட்டணிகளில் பங்கேற்கவில்லை. எனினும் அண்டைய நாடுகளுடன் மேற்கொள்ளும் கூட்டு பயிற்சியானது தேசிய பாதுகாப்பு திறன்களை பராமரிப்பதில் ஒரு முக்கிய பகுதியாக கருதப்படுகிறது. சிறிய விளம்பர இடைவேளையின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55. அட்சய திதிக்கு அலை மோதும் வாடிக்கையாளர் கூட்டம் இம்முறையும் உங்களுக்காக புத்தம் புதிய டிசைன்களில் கண்கவர் தங்க நகைகள் காத்திருக்கின்றன. விசேட விலைக்கழிவுகளுடன் உங்கள் மனங்கவர் தங்க நகைகளை பெற்றுக்கொள்ள இப்போதே நாட வேண்டிய ஒரே இடம் சூரிச் நகரில் அமைந்துள்ள AK gold jewellery. திருத்த வேலைகள் உடனுக்குடன் செய்து தரப்படும். அலையுங்கள் 078 31 31 081.
சுவிட்சர்லாந்தின் மக்கள் தொகை 2055ஆம் ஆண்டிற்குள் 10.5 மில்லியனாக அதிகரிக்கும் என மத்திய புள்ளி விவரவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள புதிய கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வளர்ச்சியின் பிரதான காரணம் குடிபெயர்ச்சி என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. 2035ஆம் ஆண்டு முதல் இயற்கையான மக்கள் வளர்ச்சி, பிறப்புகளும் இறப்புகளுக்கும் இடையேயான வித்தியாசம் எதிர்மறையாக இருக்கும் என கணக்கிடப்பட்டுள்ளது. இதனால் மக்கள் தொகை முற்றிலும் குடிபெயர்ச்சியின் மூலம் மட்டுமே அதிகரிக்கும் நிலைக்கு செல்லும் எனவும் நாட்டின் பொருளாதார நிலைமையின் மீது இது மிகுந்த தாக்கத்தை செலுத்தும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இரண்டு மாற்று கணிப்புகளை புள்ளி விவரவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. உயர்கணிப்பில் 2055ஆம் ஆண்டில் மக்கள் தொகை 11.7 மில்லியனாக இருக்கும் என்றும் குறைந்த கணிப்பில் 9.3 மில்லியனாக இருக்கும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மக்கள் தொகை முதிர்ச்சி வேகமாக 2040ஆம் ஆண்டு வரை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. 2024 முதல் 2055 வரை 65 வயதுக்கு மேற்பட்டவர்களின் எண்ணிக்கை சுமார் 50% அதிகரிக்கும். குறிப்பாக 2029ஆம் ஆண்டில் ஆண்டுதோறும் அதிகரிப்பு வீதம் 2.6% என்ற உச்சத்தை அடையும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் சுவிஸ் மக்கள் கட்சி தொடர்ச்சியாக 10 மில்லியன் மக்கள் இல்லை என்ற உத்தியோகபூர்வ முன்முயற்சியினை தொடங்கியுள்ளது. இதன் நோக்கம் 2050க்குள் மக்கள் தொகை 10 மில்லியனை தாண்டுவதை தடுப்பதாகும். சுவிட்சர்லாந்தின் பிரபலமான ஈஸ்டர் விடுமுறை தலமான டெசினோ வழக்கமான விடுமுறையின் போது அனுபவிக்கும் இதமான வெயில் நிறைந்த வானிலைக்கு மாறாக குறிப்பிடத்தக்க வானிலை மாற்றத்தை எதிர்கொள்ள தயாராகிறது. பெடரல் வானிலை ஆய்வு அலுவலகம் டெசினோ மற்றும் தெற்கு வலைசின் சில பகுதிகளுக்கு மிக உயர்ந்த அளவிலான 5ஆம் நிலை வானிலை எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதாவது இது தீவிர மழைப்பொழிவின் எச்சரிக்கை அறிகுறியாகும். டெசினோவின் கண்டோன்கள் முழுவதும் பரவலாக 100 முதல் 150 மில்லிமீட்டர் வரை மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சில குறிப்பிட்ட பகுதிகளில் இது இன்னும் அதிகமாக இருக்கும். உதாரணமாக சென்டோவல்லி, லுகார்னீஸ், மாகியா மற்றும் வெர்சாஸ்கோ பள்ளத்தாக்குகள், பெட்ரெட்டோ ஆகிய பகுதிகளில் 150 முதல் 250 மில்லிமீட்டர் வரை மழை பெய்யக்கூடும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. மெட்டியோஸ்வைஸின் கூற்றுப்படி சுவிட்சர்லாந்தின் பெரும்பாலான பகுதிகளில் சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை வானிலை ஓரளவு சூரிய ஒளியுடன் காணப்படும் என்றும் பகல் நேர வெப்பநிலை 17 பாகை செல்சியஸ் முதல் 20 பாகை செல்சியஸ் வரை இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் முரண்பாடாக வழக்கமாக வசந்தகால சூரிய ஒளியை நாடி டெசினோவுக்கு வரும் சுவிஸ் மக்கள் ஈஸ்டர் வார இறுதியில் மோசமான வானிலையை அனுபவிக்க நேரிடும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. டெசினோவில் மழை பெய்யும் என்றும் வெப்பநிலை 11 பாகை செல்சியஸ் முதல் 15 பாகை செல்சியஸ் வரை இருக்கும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. இந்த எதிர்பாராத வானிலை மாற்றம் வழக்கமாக டெசினோவின் வசீகரமான வானிலையை நம்பி வரும் விடுமுறை பயணிகளின் ஈஸ்டர் கொண்டாட்டத்தை மழையால் பாதிப்படைய வைக்கக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது.
சர்க்கரை உணவுகள் மற்றும் இனிப்பு பானங்கள் மீது புதிய வரியை அறிமுகப்படுத்த சுவிஸ் அமைப்பு ஒன்று ஆலோசனை வழங்கியுள்ளது. ஆரோக்கியமற்ற பொருட்களை குறைவாக உட்கொள்ள ஊக்குவிப்பதன் மூலம் மக்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதே இதன் யோசனையாகும். சுவிஸ் மக்கள் பிரதிநிதிகள் அடங்கிய அமைப்பு ஒன்று இந்த யோசனையை முன்வைத்துள்ளது. சோடாக்கள், இனிப்பு சிற்றுண்டிகள் மற்றும் இனிப்பு வகைகள் போன்ற சர்க்கரை பானங்கள் மற்றும் உணவுகளுக்கு வரியை அறிமுகப்படுத்துவது அவர்களின் முக்கிய பரிந்துரைகளில் ஒன்றாகும். இதன் பின்னணியில் உள்ள யோசனை என்னவென்றால், இந்த தயாரிப்புகளை அதிக விலை கொண்டதாக மாற்றுவதாகும். இதனால் மக்கள் அவற்றை அடிக்கடி வாங்குவதனுடைய எண்ணிக்கையில் குறைவுகளை காணலாம். இது நீண்ட காலத்திற்கு சிறந்த ஆரோக்கியத்திற்கு வழிவகுக்கும். இது மாத்திரமின்றி மது மற்றும் புகையிலை மீதான தற்போதைய வரிகளை அதிகரிக்கவும் குழு பரிந்துரைக்கிறது. இந்த வகையான வரிகள் ஊக்க வரிகள் அல்லது பாவ வரிகள் என்று அழைக்கப்படுகிறது. பல நாடுகளில் தீங்கு விளைவிக்கும் பழக்கங்களை அதிக விலைக்கு விற்பதன் மூலம் அவற்றை குறைக்க இவ்வாறான திட்டங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. சுவிஸ் மக்கள் பிரதிநிதிகள் சபை இந்த வரிகள் உடல் பருமன், நீரிழிவு மற்றும் மோசமான உணவு மற்றும் பிற உடல்நல பிரச்சினைகளை குறைக்க உதவும் என்று நம்பிக்கை வெளியிட்டுள்ளனர். அவர்களின் அனைத்து பரிந்துரைகளையும் கொண்ட அவர்களின் இறுதி அறிக்கை மே 20ஆம் தேதியன்று மத்திய சுகாதார அமைச்சருக்கு வழங்கப்படும். இந்த திட்டங்களை அரசாங்கம் என்ன செய்யும் என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை. ஆனால் இந்த முன்னோடி திட்டத்தின் முடிவுகள் எதிர்கால பொது சுகாதார முடிவுகளை பாதிக்கலாம். முடிவெடுப்பதில் குறிப்பாக முக்கிய சமூக மற்றும் சுகாதார பிரச்சினைகளில் குடிமக்களை மிகவும் தீவிரமாக ஈடுபடுத்தும் இந்த புதிய மாதிரியினை சுவிஸ் அரசாங்கம் சோதனை செய்து வருகின்றது. மார்ச் 2025 சுவிட்சர்லாந்தில் புகலிடம் கோரி விண்ணப்பிப்பவர்களினுடைய எண்ணிக்கை கணிசமாக குறைந்துள்ளது. அதே நேரத்தில் நிலுவையில் உள்ள விண்ணப்பங்களின் எண்ணிக்கை தொடர்ந்து குறைந்து வருவதாக இடப்பெயர்வுக்கான மாநில செயலகத்தின் புதிய புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. மார்ச் மாதத்தில் மொத்தம் 1729 புதிய புகலிட விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கப்பட்டன. இது கடந்த ஆண்டு இதே மாதத்தை விட சுமார் 23% குறைவு. பெரும்பாலான புதிய விண்ணப்பதாரர்கள் ஆப்கானிஸ்தான், துருக்கி மற்றும் எரித்திரிய நாடுகளில் இருந்து வந்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 1829 விண்ணப்பங்களில் 1539 முதன்மை விண்ணப்பங்கள் என தரம் பிரிக்கப்பட்டுள்ளது. இவை முதல் முறை புகலிடம் கோரும் கோரிக்கைகளாகும். மீதமுள்ள 299 இரண்டாம் நிலை விண்ணப்பங்களாகும். இதில் குடும்ப மறு இணைப்புகள், மீண்டும் மீண்டும் விடுக்கப்பட்ட கோரிக்கைகள் அல்லது சுவிட்சர்லாந்தில் பிறந்த குழந்தைகளுக்கான விண்ணப்பங்கள் போன்ற பின்தொடர்தல் வழக்குகள் அடங்கும். மார்ச் 2024 ஒப்பிடும்போது முதன்மை விண்ணப்பங்களின் எண்ணிக்கை சுமார் 8% குறைந்துள்ளது. அதே மாதத்தில் இடப்பெயர்வுக்கான மாநில செயலகம் 2575 புகலிட விண்ணப்பங்களின் முதல்நிலை முடிவுகளை எடுக்க முடிந்தது. அதாவது அவர்கள் மதிப்பீடு செய்து கோரிக்கைகளை அங்கீகரித்தல் அல்லது நிராகரித்தல் போன்ற பதில்களை விண்ணப்பதாரிகளுக்கு வழங்கியுள்ளனர். அவற்றில் கால் பகுதி அங்கீகரிக்கப்பட்டது. சமர்ப்பிக்கப்பட்ட புதிய விண்ணப்பங்களை விட அதிகமான முடிவுகள் எடுக்கப்பட்டதால் நிலுவையில் உள்ள தீர்க்கப்படாத வழக்குகளின் மொத்த எண்ணிக்கை 456ஆக குறைந்து இப்போது 10,489 உள்ளது. 2022 முதல் புகலிட விண்ணப்பங்களை மிகவும் திறமையாக செயல்படுத்த சுவிட்சர்லாந்து சுமார் 300 புதிய முழுநேர பதவிகளை உருவாக்கியுள்ளது. 2026ஆம் ஆண்டின் இறுதிக்குள் புதிதாக சமர்ப்பிக்கப்பட்ட அனைத்து வழக்குகளையும் உடனடியாக கையாள முடியும் என்பதே இதன் தீர்மானமாகும். 2025ஆம் ஆண்டில் ஒட்டுமொத்தமாக குறைவான புகலிட விண்ணப்பங்களை மத்திய அரசு எதிர்பார்த்துள்ளது. தற்போதைய கணிப்புகள் சுமார் 24,000 விண்ணப்பங்களை கணிக்கின்றன. இது கடந்த ஆண்டை விட 4,000 குறைவாகும். கூடுதலாக உக்ரைனில் போரிலிருந்து தப்பியோடும் மக்களிடமிருந்து சுமார் 17,000 புதிய பாதுகாப்பு கோரிக்கைகளுக்கு சுவிட்சர்லாந்து தயாராகி வருகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிட்சர்லாந்தின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். இதுபோன்ற மேலும் சுவிட்சர்லாந்து செய்திகளை தினமும் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.